நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரி.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அறுபத்தி எட்டாம் வசனத்திலே தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம் ஆண்டவர் நல்லவர், அவர் நன்மை செய்கிறவர். God is good and God does only good all the time. ஆம் பிரியமானவர்களே, ஒரு நாளும் ஆண்டவர் தீமை நம்முடைய வாழ்க்கையிலே செய்யவே மாட்டார். ஏனென்றால் ஆண்டவர் நல்லவர். அதைத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை கஷ்டங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், கசப்பு இருக்கலாம், இனிமையான நல்ல காரியங்கள் வாழ்க்கையிலே நடக்கலாம். எவ்விதமாக இருந்தாலும் அவை அனைத்தும் நன்மைக்காகவே என்று சொல்லி நாம் அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது அது உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையாக அது மாறிவிடும். எழுபத்தி ஒன்றாம் வசனத்திலே நாம் இதை பார்க்கிறோம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று தாவீது அரசர் சொல்கிறார். நாம் கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது, துன்பங்களை அனுபவிக்கும் பொழுது, கசப்பான அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படும் பொழுது அதையும் கர்த்தர் நல்லவர், ஆகவே அதை அவர் நன்மைக்கென்றே என்னுடைய வாழ்க்கையிலே அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி நாம் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை அவருடைய பிள்ளையாக பரிசுத்தத்துக்கு மேல் பரிசுத்தம் அடைவதற்கு அவர் உதவி செய்கிறார். பண்டைக்கால மயன் இனத்தவர்கள் பிட்டர் வாட்டர், அதாவது கசப்பு தண்ணீர் என்று ஒரு தண்ணீரை அவர்கள் குடிப்பதுண்டு. அந்த தண்ணீர் எதனால் ஏற்படுத்தப்பட்டது என்றால் சாக்லேட் உடைய துகள்கள் மற்றும் அதோடு கூட இணைந்து சோளம் மாவு, வத்தல், மிளகு கலந்த அது ஒரு பானம். ஆகவே அது குடிப்பதற்கு கசப்பாக இருக்கும். ஆனால் அதை அவர்கள் மிகவும் விரும்பி குடித்தார்கள். இந்த பிட்டர் வாட்டர் என்பது அவர்களுக்கு ஒரு விசேஷித்த பானமாக காணப்பட்டது. எதனாலே அவர்கள் அதை குடித்தார்கள் என்றால் ஆரோக்கியம், சுகம் தரக்கூடிய தன்மை இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் மதித்தார்கள். அந்த தண்ணீர் ஒருவேளை கசப்பானதாக இருந்தாலும் அது அவருடைய சரீரத்துக்கு மிகவும் ஏற்றதாக, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. பிற்காலத்திலே ஸ்பெயின் நாட்டவர் இதிலே தேன், மற்றும் சர்க்கரை இவற்றை செய்து அதை இனிப்பு தண்ணீராக குடித்தார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை கசப்பான காரியங்கள் நடந்தாலும் அதன் மூலமாக நம்மளுக்கு ஒரு நன்மை கிடைக்கும் எந்த எண்ணத்திலே நாம் அதை ஏற்றுக்கொண்டோமானால் அது நமக்கு உண்மையாகவே பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் நல்லவர், நன்மை செய்கிறவர். எங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிற ஒவ்வொரு சம்பவமும், எங்கள் வாழ்க்கையிலே நீர் அனுமதிக்கிற ஒவ்வொரு அனுபவங்களும் நன்மைக்கென்றே இருக்கிறது என்பதை இந்த நாளிலே நாங்கள் அறிந்து கொண்டோம். அதை நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக வருகிற பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உமக்குள்ளாக நாங்கள் பெருகவும் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையவும் உம்முடைய சன்னிதானத்திலே வந்து நிற்பதற்கு ஆண்டவரே தகுதியானவர்களாக காணப்படவும் கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.